ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கிறது. ஆனால் பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு முடிந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். முதலில் நாம் மேஷ ராசியை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இந்த புத்தாண்டு மகத்தான யோகத்தை தரக்கூடிய வகையிலே அமையும். குறிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனப்பிராப்தி, படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் எந்த கல்வி அவர்கள் எடுக்க நினைக்கின்றார்களோ அந்த கல்வியில் அவர்கள் சாதனை படைப்பார்கள். விரும்புகின்ற கல்வி கிடைக்கும். கல்விக்காக குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதற்காக பெரியவர்கள் கடன் படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். கடந்த காலத்தில் கடந்த வருடங்களாக இருபத்தைந்து வயதிற்கும் மேற்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடினமான முயற்சி செய்தும் திருமணமாகாத தள்ளி தள்ளி ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி தள்ளி போன பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணம் பாக்கியம், அற்புதமான வகையிலே திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். பலர் பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். குடும்ப சூழ்நிலையில் மிக மகத்தான கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவருடைய சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தி யோகத்திற்கும் ஏற்றாற்போல் மிக பெரிய அளவிலோ சாதாரணமான அளவிலோ நிச்சயமாக செல்லும் கட்டாயம் சேர்ந்தே தீரும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன் பொருட்கள், நகைகள் வாங்குவது என்னதான் தங்கத்தை தங்கத்தினுடைய விலை நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே இருக்கிறது. என்னதான் ஏறிக்கொண்டே இருந்தாலும் அதை வாங்கக்கூடிய வசதியும் வாய்ப்பும் பொருளாதார வளர்ச்சியும் நிச்சயமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த குரோதி வருடத்தினுடைய பொருளாதாரம் பெரிய அளவிலே கை கொடுக்கும். நிச்சயமாக அதை வாங்குவீர்கள். உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகலாம். வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். பெண்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் யோகமும் கட்டாயம் காத்திருக்கிறது.
தொழிலதிபர்களுக்கு தொழில் விருத்தியாகும். பெரிய அளவிலே சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை பெரிய அளவிலே தொழில் மிக பெரிய அளவுக்கு வளர்ச்சி வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் போகும். பலர் புதிய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பலர் கூட்டுறவு துறையில் சேர்ந்து அவரவர்களுக்கு எந்த துறையில் பிடித்திருக்கிறதோ அந்த துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். திரைப்படத்துறையில் சார்ந்தவர்கள் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கலாம். கடந்த காலத்தில் அவர்களுடைய படத்தின் மூலமாக பல வகையில் நஷ்டங்கள் ஆகியிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் தனது புதிய படத்தை த பட தயாரிப்பை தொடங்கி அதில் மிகப்பெரிய கோடிக்கணக்கான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு திரைப்படத்துறையில் இருப்பவர்களுக்கு கட்டாயம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கட்டாயம் ஒன்று சேர்வார்கள். ஒருவரை ஒருவரை புரிந்து கொண்டு கசப்பான நினைவுகளெல்லாம் நீங்கிவிட்டு இனிமையாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ கட்டாயம் தொடங்குவார்கள். பிள்ளைகள் பெரிய அளவிலேயே வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் செல்லும். அது படிப்பாக இருக்கலாம், நீண்ட நாட்களாக நினைத்து வைத்திருந்த திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி என்று அவர்களை கண்டு மனம் பெற்றவருடைய மனம் பொங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் மற்றவர்கள் செய்ய முடியாத பல காரியத்தை மேஷராசிக்காரர்கள் இந்த ஆண்டிலே செய்வார்கள். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகலாம். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவர் வயதிற்கேற்றாற்போல் படிப்போ, திருமணமோ, தொழில் பாக்கியமோ, பொருளாதார மேம்பாடோ அல்ல சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதோ அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் இளைய சகோதர சகோதரிகள் பெரிய அளவிலே கட்டாயம் சாதனை படைப்பார்கள். அவருடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழும். அவர்களுக்காக நீங்கள் சுப விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். நோயில் அவதிப்பட்டிருந்த பலவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு நோயிலிருந்து பூரணமாக விடுபடுவார்கள். பெரிய சிகிச்சைகளெல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்தும் சரியாகாதவர்களுக்கு சிறிய அளவிலே வைத்தியம் பார்த்தாலே, ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே மிகவும் உங்களுக்கு பூரணமான ஆரோக்கியங்கள் கிடைத்துவிடும். கடன்கள் இருந்தால் எப்படிப்பட்ட கடன்களாக இருந்தாலும் அது கட்டுக்குள் அடங்கிவிடும். வட்டி மாட்டிக்கொண்டிருந்தவர்களெல்லாம் முழுமையாக வட்டியும் அசலும் கொடுத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். பணம் வருகிறது என்பதனால் கடனை பிறகு கொடுத்து கொள்ளலாம் என்று நிச்சயமாக தள்ளி போடாதீர்கள். உடனடியாக கடனை நிச்சயமாக கொடுத்தீர்கள். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பலர் ஏதோ ஒரு காரணத்திற்காக கடன் கொடுக்க வந்தால் அந்த கடனை நீங்கள் மீண்டும் வாங்காதீர்கள். தேவையில்லாமல் கடன் வாங்குவது என்பது மகத்தான தவறாகும். அந்த தவறை எந்த காரணத்தை மட்டும் கடந்த காலத்தில் செய்தது போல் இனி வரக்கூடிய காலங்களில் எந்த காரணத்தை மட்டும் செய்யாதீர்கள். தொழிலதிபர்கள் தனது கிளையை பல ஊர்களிலும் பல நாடுகளிலும் பெரிய தொழிலதிபர்கள் துவங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உள்ளூரிலே வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தவர்களுக்கு தங்கு தடையாக பெரிய அளவிலே வளர்ச்சி இல்லாத கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றமான ஆண்டாக அமையும். பெரிய அளவிலே உங்களுடைய உற்பத்தி பொருட்கள் விற்கும். அன்றன்றைக்கு விற்கக்கூடிய காய்கறிகள், மீன் வகைகள், இறைச்சி வகைகள், இப்படிப்பட்ட எண்ணெய் வஸ்துக்கள் எல்லாம் காலையிலே ஆரம்பித்து சாயங்காலத்திலே முடிக்கக்கூடிய வியாபாரங்கள் செய்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். அவர்களெல்லாம் பொருளாதாரத்துறையில் பெரிய வளர்ச்சியை கட்டாயம் நோக்கி செல்வார்கள். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு தேர்தல் காலம், தேர்தலில் நின்றிருப்பவர்கள் மேஷராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் கட்டாயம் இருக்கிறது. அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி வாகை சூடுவார்கள்.
யோகமான தசாபுத்தி இருப்பவர்கள் மத்திய அமைச்சராகவும் ஆவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அது அவர்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பல மேஷராசிக்காரர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எம்பியாக ஆகி அமைச்சர்களாகவும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உருவாகும் என்பதே. அப்படிப்பட்ட அரசியல் பொது அரசியல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் பலருக்கு கட்டாயம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதேபோல் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கும் கௌரவம், உங்களை தேடி பட்டம், பதவி, பேர், புகழ் என்று எல்லாம் வரும். பலர் இன்ப சுற்றுலா செல்வதற்கும் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் இந்த வாய்ப்புகள் உண்டாகும். கங்கை, கயா போன்ற புனித நதிகளிலும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அவர்கள் மதம் அவர்களுடைய மதம் சம்பந்தப்பட்ட புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். நீண்ட நாட்கள் கனவுகளும் ஆசைகளும் அவர்களுக்கும் உண்டாகும். பலர் தான தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருடம் அற்புதமாக வர அற்புதமான வகையில் உண்டாகும். பலருக்கு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. தாயாரின் மூலமாக பலருக்கு பலவிதமான லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் காத்திருக்கிறது. மொத்தத்தில் மேஷராசிக்காரர்கள் இந்த அற்புதமான அற்புதமான இந்த தமிழ் புத்தாண்டில் வரக்கூடிய அற்புதமான பலன்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பணத்தை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அடுத்த வருடம் அதிகமான, அதாவது இருபத்தி ஐந்து ஆறு வருடம் அதிகமான உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது என்பதால் பணம் அதிகமாக வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த பணத்தை பாதுகாப்பாக நிலங்களோ அல்லது நகைகளோ வாங்கி கொள்ளுங்கள். பணம் அதிகமாக வருகிறது என்று வீணாக செலவு செய்துவிட்டால் எதிர்காலத்தில் சிக்கல் வரும் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அற்புதமான இந்த புத்தாண்டு உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிச்சயமாக அவரவருடைய வயதிற்கும் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியும் வெற்றியும் கட்டாயம் தரும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான இறைவனுடைய அருளோடு எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.